அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இன்று இருபத்தி ஒன்றாம் தேதி பிப்ரவரி. இந்த நாளில் ஒரு முக்கியத்துவம் உண்டு. அதுதான் அமெரிக்காவின் நிறவரி கொள்கைகளுக்கு எதிராக இஸ்லாத்தை முன்வைத்து போராடிய Malcolm X என்பவர் கொலை செய்யப்பட்ட நாள். உலகம் முழுவதும் இது கருப்பின மக்களின் விடுதலை நாள் என்றும், ஒடுக்கப்பட்ட, அமுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்களின் விடுதலை நாள் என்றும் கொண்டாடப்படுகிறது. யார் இந்த Malcolm X என்பதை ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழகத்தில் தெளிவுபடுத்தினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் Malcolm X என்றொரு நூலை நான் வெளியே கொண்டு வந்தேன். அந்த நூல் வெளியிலே வருவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது, நான் சென்னையிலே என்னுடைய ரயில்வே பணிகாலத்தில் தங்கியிருந்த காலகட்டங்களில் ரோட்டோரங்களிலே இருந்த கடை வீதிகளில் கிடைத்த ஒரு புத்தகம் Malcolm X. அதை படித்தேன். பிறகு அதை தமிழில் கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தேன். அந்நிலையில் நான் தொடர்பு கொண்டிருந்த ஜமாத்தே இஸ்லாமியினுடைய ஜமீல் அகமது சாஹிப், ஏஜாஸ் அஸ்லம் சாஹிப் ஆகியோர்களோடு இதை பேசினேன். அவர்கள் அவசியம் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் அந்த புத்தகம் பென்குயின் என்று சொல்லக்கூடிய யூத அமெரிக்க பின்னணியை கொண்ட ஒரு பப்ளிகேஷனுடைய வெளியீட்டகத்தின் நூல் என்பதால் இன்னும் பல வெளியீட்டகங்கள் இதை வெளியிட்டிருக்கின்றன. அவற்றோடு ஒப்பிட்டு பார்த்துதான் இந்த நூலை கொண்டு வர வேண்டும் என்று முடிவு செய்தேன். பின்னர் அன்பு சகோதரர் ஜெசா எஜாஸ் அஸ்லம் அவர்கள் இப்பொழுது ஜமாத்தே இஸ்லாமியினுடைய ஆங்கில பத்திரிகை ரேடியன்ஸுடைய எடிட்டராக இருக்கிறார். அவர் ஒரு முறை லண்டன் போய் வந்தபோது எனக்கு அந்த புத்தகத்தை கொண்டு வந்தார். அந்த புத்தகத்தை அடிப்படையாக கொண்டு அந்த பலாட்டின் என் புக்ஸ் என்ற வெளியீட்டு நிறுவனத்தை கொண்டது. அதை வைத்துத்தான் அந்த நூலை கொண்டு வந்தேன். அமெரிக்காவின் நிறவெறி கொள்கையை தமிழகத்தில் அதற்கு முன்னால் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அறிமுகப்படுத்தியிருந்தார்கள் வெள்ளை மாளிகை என்ற நூலின் வழியாக. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்றுகளில் ஆப்பிரிக்க காடுகளில் இருந்து கடத்தி வரப்பட்டவர்கள் தான் அமெரிக்கர்கள், அமெரிக்காவில் வாழும் கருப்பர்கள் என்பதை அந்த கடல் அந்த எப்படி கடத்தி வந்தார்கள், எப்படி மிளகாய், காய்கறி, கத்தரிக்காய் போல அவர்களை கடலிலே பயணம் செய்ய பயணம் செய்யும் போது சரக்குகளாக பார்த்தார்கள். ஒரு கருப்பனுக்கு கப்பலிலே தொற்று நோய் வந்துவிட்டால் இதர பொருட்களுக்கும் அந்த தொற்று நோய் வந்துவிடும். இவர்களுக்கு பொருட்கள் என்பது கமாடிட்டி என்பது கருப்பர்கள்.
வந்துவிடும் என்று அந்த கருப்பர்களை கடலிலே தூக்கி போட்டு விடுவார்கள். போட்டுவிட்டு இன்சூரன்ஸ் கம்பெனியிலே அமெரிக்காவிலே வந்து கிளைம் பண்ணுவாங்க. நாங்கள் ஐநூறு கருப்பர்களை அடிமைகளை கொண்டு வந்தோம், நானூறு பேர் தான் மிஞ்சினார்கள், நூறு பேரை நாங்கள் ஜெட்டிசனிங் என்று சொல்வார்கள், கடலிலே தூக்கி வீச வேண்டியது ஆயிட்டது, கெட்டுப்போன பொருட்கள் என்பதால் என்று இன்சூரன்ஸ் கம்பெனி வரைக்கும் நடந்ததை அழகான நாடகமாக அண்ணா அவர்கள் எழுதி காட்டுவார்கள். அப்பொழுதெல்லாம் அதை படிக்கின்ற நமக்கு இப்படி ஒரு நிறவெறி பிடித்த நாடு ஒன்று உலகத்தில் இருக்கிறது, மொத்த ஐரோப்பாவும் அப்படித்தான் இருக்கிறது என்பதெல்லாம் தெரியாது. Malcolm X என்பவர் தன்னுடைய இளமை காலத்தில் இருந்து முதுமை காலம் வரைக்கும் எடுத்த முயற்சிகள், அதில் அவர் இஸ்லாத்தை கண்டு கொண்டது. சிறையிலே இருந்த நாட்களில் அவர் இஸ்லாத்தை அறிந்தார். அதுவும் எப்படி அறிந்தார் என்றால், அவர் கருப்பர்களுக்கென ஒடுக்கப்பட்ட ஹார்லம் போன்ற சேரிகளிலே வாழ்ந்து கொண்டிருந்த காலகட்டங்களில் கொள்ளையடிப்பதை ஒரு முறையாக திட்டமிட்டு செய்தார். வெள்ளை பெண்களோடு இணைந்து அவர் கொள்ளைகளை நடத்தினார். வெள்ளை பெண்களை வெள்ளையர்களின் வீடுகளுக்கு அனுப்பி வீடுகளில் என்னென்ன இருக்கிறது என்பதை தெரிந்து வந்து பின்னர் கொள்ளையடிப்பது என்பது அவருக்கு வழக்கம். மாட்டிக்கொண்டார். அவருக்கு வெள்ளை பெண்களோடு சேர்ந்து திருடியதற்காக எட்டாண்டு காலமும் திருடியதற்காக ரெண்டாண்டு காலமும் என்று தண்டனை வழங்கப்பட்டது. அங்கே அந்த தண்டனையிலும் நிறவெறி கொள்கையே முன்னே நின்றது. சிறையில் இருந்த ஆண்டுகளில் ஆங்கிலத்தை கற்று புத்தகங்களை படிக்க ஆரம்பித்து சிறையில் இருந்த எல்லா நூல்களையும் க படித்தார். அப்பொழுது எலிஜா முகமது என்பவருடைய தொடர்பு ஏற்பட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அதன் பிறகு அவருடைய வாழ்க்கையே வேறு விதமாக மாறுகிறது. அமெரிக்காவில் இருக்க வாழுகின்ற கருப்பர்கள் அத்தனை பேரும் ஆப்பிரிக்க காடுகளிலே இருந்து கடத்தி வரப்பட்டவர்கள் என்ற உண்மையை எடுத்துச் சொல்கிறார். தான் வீதிதோறும் சென்று செய்கின்ற பிரச்சாரங்களில் அடுக்கடுக்காக ஆதாரங்களை காட்டுகிறார். அந்த ஆதாரங்களை மறுப்பதற்கென்றே ஒருவர் அவருக்கு பின்னால் அலைகிறார். அவர்தான் அலெக்ஸ் ஹெய்லி என்ற ஒரு எழுத்தாளர். அவர் மறுப்பார், இவர் பதில் சொல்வார். இன்னென்ன நூல்களிலே இன்னென்ன ஆர்ச்சிவ்ஸிலே கிடைக்கிறது ஆதாரங்கள் என்று சொல்வார்கள். அவர் போய் பார்ப்பார், ஆதாரங்கள் இருக்கும். ஆனால் அதன் பிறகு அந்த ஆதார நூல்கள் அமெரிக்கானுடைய நூல் நிலையங்களிலே இருந்து மறைக்கப்பட்டன, இந்த உண்மை வெளியே தெரியக்கூடாது என்பதற்காக. அதிலிருந்து பிரவாகம் எடுத்து வந்த நூல்தான் ரூட்ஸ் என்பது இந்த உலகத்தில் பிரசித்தி பெற்ற மிகப்பெரியதொரு நூலாக வேர்கள் என்ற அடிப்படையில் அது இப்பொழுது தமிழிலும் கிடைக்கிறது. ஆக Malcolm X இஸ்லாத்தை முன்வைத்து பிரச்சாரம் செய்தார். அதில் ஆயிரக்கணக்கான அடிமைகளை விடுவித்தார். பதினாறு நாடுகளுக்கு சென்று அவர் இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்தார்.
சவுதி அரேபியாவினுடைய மன்னருடைய விருந்தினராக ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றினார். இப்படி தன்னுடைய வாழ்க்கையை ஒரு புரட்சிகரமானதாக ஆக்கியிருந்தார். அமெரிக்காவில் ஒரு வழிமுறை உண்டு. கருப்பர்களுக்கு விடுதலைகளுக்காக பாரா போராடுபவர்கள் எல்லோரும் கொலைதான் செய்யப்பட்டார்கள். அவர்கள் எந்த நிலையில் இருந்தாலும் சரிதான். அப்படி மால்கம் எக்ஸோட சம்பந்தப்பட்ட கொலை அவருடைய தந்தை, அவர் ஒரு கிறிஸ்தவர், அவர் கிறிஸ்தவத்தை முன்வைத்து மிகப்பெரிய பிரச்சாரங்களை மேற்கொண்டு கற்பர்களை இனவெறி கொள்கையிலிருந்து நிறவெறி கொள்கையிலிருந்து வெளியேற்றலாம் என்று முயற்சி செய்தார். அவரை கொலை செய்து தண்டவாளத்திலே போட்டார்கள். ஆப்ரஹாம் லிங்கன் கற்பர்களுக்கு உரிமை உண்டு என பேசினார். அதற்கான சட்டங்களை கொண்டு வர இருந்தார். அவர் அமெரிக்காவினுடைய குடியரசுத் தலைவராக இருந்தாலும் பாரபட்சம் இல்லாமல் கொலை செய்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதே போல ஜான் எஃப் கென்னடி மிகப்பெரிய மனித உரிமை ஆர்வலர், பேச்சாளர். ஆனால் அவர் அடிமைகளுக்கு, கருப்பு அடிமைகளை அடிமைகளாக நடத்தக்கூடாது, கற்பவர்களுக்கும் சம உரிமை வேண்டும் என்று பேசினார். சட்டங்களை கொண்டு வர முயற்சி செய்தார். அவரும் கொலை செய்யப்பட்டார். இந்த கொலைகளை எல்லாம் செய்வது அங்கு கூ கிளக்ஸ் கிளான் என்ற ஒரு அமைப்பு தான். இந்த அமைப்பு நிறவெறி கொள்கையை தூக்கி பிடிப்பது. வெள்ளையர்களை வாழத் தகுந்தவர்கள், ஆளத் தகுந்தவர்கள், மற்றவர்களெல்லாம் அவர்களுக்கு கற்பர்களாக கரு அடிமைகளாக இருப்பதற்காக மட்டுமே படைக்கப்பட்டவர்கள் என்ற கொள்கையை தூக்கி பிடிப்பவர்கள். அதனை பிரச்சாரத்தின் வழி அல்ல, கொலைபாத செயல்களின் வழியாக செயல்படுத்துபவர்கள். உலகெங்கும் இருக்கின்ற தேசிய அமைப்புகள் எல்லாம் இன்று அதைத்தான் செய்து வருகின்றன என்பதை நாம் பார்த்து வருகின்றோம். ஆக அந்த வகையிலே மால்கம் எக்ஸும் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு பிரச்சாரங்களை செய்தார் என்பதனால் அவரும் கொலை செய்யப்பட்டார். ஆனால் அதிலிருந்து பிரவாகம் எடுத்து வந்த நூல்கள், அவருடைய வாழ்க்கை வரலாறு ஏராளமாக வெளியே வந்து இன்று ஆயிரக்கணக்கான, இன்னும் சொல்ல போனால் லட்சக்கணக்கான கருப்பர்களை நிறவெறி கொள்கையிலே இருந்து காப்பாற்றி இருக்கிறது, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வைத்திருக்கிறது. அதற்கு முன்னாலேயும் எலிஜா முகமதுக்கு முன்னாலேயும் பலர் அமெரிக்காவிலே இஸ்லாத்தை முன்வைத்து பிரச்சாரம் செய்திருக்கிறார்கள். அவர்கள் கருப்பின மக்களுக்கு விடுதலையாக அதை காட்டியிருக்கிறார்கள். ஆனால் மால்கம் எக்ஸோடைய வாழ்க்கையில் என்னவென்று சொன்னால், அவர் நான் கருப்பு, நான் அமெரிக்கன் அல்ல என்பதை சொல்வார். Why I am not an American, நான் ஏன் ஒரு அமெரிக்கன் அல்ல என்ற ஒரு உரையை கானாவில் நடந்த கற்பர்களுடைய மாநாட்டிலே அவர் பேசினார். நான் ஆப்பிரிக்காவில் இருந்து கடத்தி வரப்பட்டவன் என்பதை அதை அதிலே முழுமையாக பதிவு செய்தார். இந்த நூல் நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சிலே கொண்டு வந்து இப்பொழுது ஏறத்தாழ இருபத்தொன்பது ஆண்டுகள் ஆகிறது. பல பதிப்புகளை கண்டு கண்டுவிட்டது. பலர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், என்னுடைய காதிலே அந்த செய்தியை கேள்விப்பட்டிருக்கிறேன். கம்யூனிஸ்ட் நண்பர்கள், மார்க்சிஸ்ட் லெனினிஸ்டுகள் என்று இருந்தவர்களெல்லாம் Malcolm X புத்தகத்தை மூன்று முறை படித்தோம், அதனால் இஸ்லாத்தை ஏற்றோம் என்று அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றதையும், சிலருக்கு நானே கலிமா சொல்லிக் கொடுத்த வரலாறும் உண்டு, அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் பின்னர் மால்கம் எக்ஸோட வாழ்க்கையில் இஸ்லாத்தினுடைய சாயத்தை எடுத்துவிட்டு அதில் உயிரோட்டமாக அமைந்த அவர் எடுத்துக்கொண்ட விடுதலை கொள்கையின் முக்கிய காரணியாக இருந்த இஸ்லாத்தை எடுத்து அந்த பக்கம் வீசிவிட்டு மால்கம் எக்ஸோடைய வாழ்க்கை வரலாறை பலரும் கொண்டு வர தொடங்கிவிட்டார்கள். ஏனென்று சொன்னால் இந்த புத்தகம் ஏற்படுத்திய தாக்கம், இந்த புத்தகம் ஏற்படுத்திய ஒரு புரட்சிகரமாக இஸ்லாத்தின் பக்கம் மக்களை கொண்டு வந்தது, அடிமைத்தலையில் இருந்து மக்களை விடுவித்தது. அதன் பிறகு இதனுடைய ஒரு இதை நான் இலக்கிய சோலையை நடத்தி கொண்டிருந்த போது வேர்கள் என்று வெளியிட்டோம். வேர்கள் என்னவென்று சொன்னால் மால்கம் எக்ஸ் உடைய உரைகளை ஒருவர் எதிர்த்து கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பார் என்று சொன்னேன் அல்லவா, அவர் ஆதாரங்களை தேடினார். இவர் சொன்னார், நாங்கள் அங்கிருந்து தான் கன்யாவிலிருந்தும் ஆப்பிரிக்காவிலிருந்தும் கடத்தி வரப்பட்டவர்கள் என்பதை அந்த ஆதாரங்கள் இருப்பதை கண்டுபிடித்து அவர் என்ன செய்தார் என்று சொன்னால், இந்த ஆதாரங்கள் எல்லாம் சரிதான் என்று சொன்னால் ஆப்பிரிக்காவை சென்று ஆப்பிரிக்காவிலே சென்று ஆதாரம் நடத்து ஆதாரங்களை ஆய்வு செய்ய வேண்டும் என்று முயற்சிகளை மேற்கொண்டார். அதிலே அவர் தன் தானே ஏழு தலைமுறைக்கு முன்னாடி தன்னுடைய பெற்றோர்களே முஸ்லீம்களாக இருந்தார்கள் என்பதை கண்டுபிடித்தார். அதை முதல் முதலில் ஏழு தலைமுறை என்று இங்கே கொண்டு வந்தார்கள். ஆனால் அதை வேர்கள் என்று இப்போ நாங்கள் வெளியிட்டோம். அதன் பிறகு வேர்கள் என்ற பெயரிலேயே அந்த முழு நாவலையும் தமிழிலே கொண்டு வந்தார்கள். சிலர் மால்கம் எக்ஸ் நூலை முழுசாக கொண்டு வந்து மால்கம் எக்ஸுக்கும் இஸ்லாத்துக்கும் உள்ள தொடர்பை மட்டும் துண்டித்திருந்தார்கள். அவர்களிடத்திலே கேட்டபோது நாங்கள் மத நீக்கம் செய்துதான் எந்த நூலையும் வெளியிடுவோம் என்று சொன்னார்கள். அதற்கெல்லாம் அப்பாற்பட்டு உண்மையை அப்படியே சொன்ன ஒரு நூல் உண்டு என்று சொன்னால் மால்கம் எக்ஸ், வேர்கள் பதிப்பகத்தினுடைய வெளியீடு இது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் ஸ்பைக், ஏகதேசம் அதே காலகட்டத்தில் ஸ்பைக் லீ என்பவர் ஒரு திரைப்படத்தை எடுத்தார். மால்கம் எக்ஸோடைய வாழ்க்கை வரலாற்றை வைத்து. அதை பார்த்தவர்கள் பலரும் உங்களுடைய நூலை அப்படியே புத்தகமாக ஆக்கியதாக தெரிகிறது, ஆக்கியது போல் இருக்கிறது என்று சொன்னார்கள். நானும் பார்த்தேன், திருப்தி அடைந்தேன். நாம் ஒரு உண்மையான வரலாற்றை மக்களுக்கு கொண்டு வந்திருக்கிறோம் என்று. இப்பொழுது மால்கம் எக்ஸோட வாழ்க்கை என்று கடந்து போன வரலாறாக வைக்காமல் எங்களுடைய வைகறை வாசகர் வட்டமும் நீதி அமைதிக்கான மக்கள் இயக்கமும் தாருல் இஸ்லாம் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட்டும் இந்த நூலை இந்த மாதம் முழுவதும் அறிமுகம் செய்து மலிவு விலையில் ஏறத்தாழ ஐம்பது சதவீதம் விலை குறைப்பு செய்து அதனை மக்கள் மன்றத்திலே பல ஆண்டுகளாக பிரச்சாரம் செய்து வருகின்றோம். இந்த மாதம் முழுவதும் மால்கம் எக்ஸ் நாள், அதாவது ஒடுக்கப்பட்ட மக்களின், பிற்படுத்தப்பட்ட மக்களின், அமுக்கப்பட்ட மக்களின் விடுதலை, அதற்கான மார்க்கம். நாம் இருக்கின்ற எல்லா கொள்கைகளுக்கும் அடிமை முறைகளுக்கும் ஜாதிய கட்டமைப்புகளுக்கும் எதிராக இஸ்லாம் இருக்கிறது, இஸ்லாம் மட்டுமே சமத்துவத்தை கொண்டு வருகிறது என்று நாம் சொல்வதோட முன்னூறு முறை சொன்னார் பெரியார் அவர்கள். பலரை மாநாடு நடத்தி இஸ்லாத்துக்கு கொண்டு வந்ததாக அவருடைய இன இழிவு ஒழிய இஸ்லாம் ஒன்றே நன்மருந்து என்ற நூலில் குறிப்பிடுகின்றார். ஆக இந்த கொள்கையை மக்களுக்கு நாம் எடுத்து சொல்லி இந்த நூலை மக்களிடத்திலே பிரபல்யப்படுத்தி அந்த அடிமைப்பட்டு கிடக்கின்ற இந்த மக்களை நாம் மீட்க வேண்டும். இங்கே நிலைநிறுத்த இருக்கின்ற வர்ணாசிர தர்மத்தையும் மற்ற ஜாதி அடுக்குமுறை உடைப்பதற்கு மிக சிறந்த நூலாக, கருத்தியலாக, கருத்தியல் இயக்கமாக இந்த நூலை பரவலாக்கி வருகின்றோம். எல்லோரும் இதில் இணைந்து தங்களுடைய ஆதரவை தந்து சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் இந்த நூல் போய் கிடைப்பதற்கு ஆவண செய்வீர்கள் என எதிர்பார்க்கிறோம். மால்கம் எக்ஸ் ஷஹீதான அவருடைய மால்கம் எக்ஸை அவர் ஷஹீதாகும் போது மாலிக்குல் ஷஹாபாஸ், ஷஹீத் மாலிக்குல் ஷஹாபாஸ் என்பது அவருடைய பெயர். அமெரிக்க முஸ்லிம்கள் அவருக்கு எவ்வளவு உதவி செய்தார்கள் என்பதையெல்லாம் இந்த நூலில் நீங்கள் காணலாம். எப்படி கற்பின மக்கள் ஒருங்கிணைக்கப்பட்டார்கள், விடுதலை அடைய செய்யப்பட்டார்கள் என்பதை இதில் படிக்கலாம். ஆனால் கானாவில் அவர் பேசிய உரையில் பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட கருப்பர்கள் கலந்து கொண்டதாக ஒரு வரலாறு இருக்கிறது. ரெண்டு லட்சம் கலந்து கொண்டதாக ஒரு வரலாறு இருக்கிறது. ஏதோ அதிகமான மக்கள் கலந்து கொண்டார்கள். அதில் அவர் முதலில் கருப்பின மக்களின் கஷ்டங்களை எல்லாம் சொல்லிவிட்டு கடைசியாக ஒரு வார்த்தை சொல்வார், நான் இப்பொழுது ஒரு மதத்தை ஏற்றுக்கொண்டு இருக்கிறேன். அந்த மதம் இந்த சூரியனுக்கு கீழ் இந்த பூமியில் நீ என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், ஆனால் நீ நல்லதே நாட வேண்டும், நல்லதே செய்ய வேண்டும், நல்லதே விரும்பி நல்லதே செய்ய வேண்டும் என்ற ஒரே நிபந்தனைத்தான் போடுகிறதே. மற்றபடி நான் யாருக்கும் அடிமை இல்லை, எதற்கும் அடிமை இல்லை, பொருளாதார அடிப்படையிலும் நான் விடுதலை அடைந்து விட்டேன் என்று பேசிவிட்டு முதலிலே அவர் எப்படி ஆரம்பித்தார் என்று ஆரம்பித்தார் என்று சொன்னால், சாதாரண மேடை பேச்சுக்களை ஆரம்பிப்பது ஜென்டில்மேன் என்று தான் ஆரம்பித்தார். முதல் கடைசியில் நான் உங்களிடம் இந்த மார்க்கத்தை பற்றி சிந்திக்க விரும்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று சொல்லி சலாம் அலைக்கும் என்று சொன்ன பிறகுதான் எல்லோருக்கும் தெரியும் அவர் ஒரு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மிகப்பெரியதொரு பிரச்சாரகர் என்று. இப்பொழுது மால்கம் எக்ஸ் பரவலாகியிருக்கிறார். அதை மால்கம் எக்ஸை பற்றி வெளியிடாத நூல் வெளியிடாத வெளியீட்டகங்களே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தமிழகத்திலே இப்பொழுது பரவலாக ஆக்கி இருக்கிறது. அவருடைய white world supremacy, the end of white world supremacy, வெள்ளை உலகத்தின் ஆதிக்கம் ஒரு முடிவுக்கு வந்தது என்ற அந்த உரையிலிருந்து பல பகுதிகளையும் நாங்கள் இந்த நூலிலே இணைத்திருக்கிறோம். ஆக மால்கம் எக்ஸோடைய வரலாறு இந்த மக்களுக்கு போய் சேர்ந்து கொண்டு இருக்கிறது. எல்லோரும் இணைந்து இந்த நூலை பரவலாக்க வேண்டும். அதன் மூலம் மக்கள் விழிப்படைய வேண்டும். ஆகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.